ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில நேரத்தில் நம்மளுக்கே தெரியாமல் சில விஷயங்கள் நடக்கும். சிலது சர்ப்ரைஸாகவும் இருக்கும், சிலது ஆச்சரியமாகவும் இருக்கும். ஆனால் ரெண்டுமே ஒன்று தானே, அப்படி தான் கன்ஃபியூஷன் ஆயிரும். தமிழில் இங்கிலீஷ் மாற்றி மாற்றி பேசி சர்ப்ரைஸ் ஒன்று தான், ஆச்சரியம் ஒன்று தான். அந்த மாதிரி தான் சில நேரத்தில் நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ சில இடங்களுக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்த பிறகு அப்பாடா நிம்மதியாக இருக்குன்னு சொல்லுவோம். சில இடத்துக்கு போயிட்டு வந்தால் அப்பாடா இந்த இடத்துக்கு ஏன் போகணும்னு தோணும். அந்த மாதிரி சில இடத்துக்கெல்லாம் போகிறபோது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் எங்கள் ஏரியா அந்த மாதிரி கிடையாதுங்க. எப்பயுமே பச்சை பசேன்னு இருக்கும், சுற்றி காடு, ஒரு அழகான ஒரு கிராமம். ஆனால் நாங்கள் திருப்பூரில் தான் இருக்கோம். திருப்பூர்லேருந்து கொஞ்சம் அவுட்டரு, ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். தென்னை மரத்தோட்டம் சுற்றி வந்து இந்த இயற்கைக்குள்ளே தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோங்க. அப்படியே அந்த எங்கள் வீட்டு ரோடு பின்னாடி தான் நான் போயிட்டுருக்குறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இயற்கையோட தான் ஒருத்தர் வந்து ரொம்ப சூப்பராக வீடு கட்டியிருக்காரு. அந்த வீடு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனா ஒரு அந்த ஆலமரம் மாதிரி. இந்த ஆலமரத்தை பாருங்களேன், பல விழுதுகள் விட்டு கூட வந்துட்டு அப்படியே இருக்கும் அழகாக வந்துட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷ மரம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்துலையும் சரி மழை காலத்துலையும் சரி ரொம்ப எப்பயுமே வந்து எப்பயுமே இலையோட அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது வெயில் காலத்தெல்லாம் சொல்லவே வேணாம். ஒரு நூறு பேர் உக்காந்தாங்க கூட அவ்வளோ அமைதியான ஒரு இடம் வந்துட்டு இந்த ஆலமர விழுதுகள். அது மாதிரி தான் வீட்லேயும் ஒரு மரம் இருந்ததுன்னா அவ்வளோ ஒரு அழகு. இந்த ஆலமர விழுதுகள் மாதிரி எவ்வளோ கஷ்டங்கள் வந்து தாங்கக்கூடியது ஒரு மரத்தை நம்மளால் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா போதும். அப்படி தான் ஒருத்தர் வீடு கட்டியிருந்தார். நான் போன பதிவில் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஒருத்தர் வீடு வந்து மரத்தை வெட்டாமல் வீடு கட்டியிருக்காருன்னு. அவர் வீட்டு முன்னாடி இருந்த ஒரு மரத்தை கூட எந்த மரத்தையுமே வெட்டலை. அதுக்கேற்றாப்புல தான் அவர் ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டியிருக்காரு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாகவும். ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே வந்து ரெண்டு இடம் வாங்குற போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப மரம், இந்த பக்கம் வந்து ஒரு மாமரம், ரெண்டுமே இருந்தது. அதை வெட்டுறதுக்கு வந்து அவருக்கு மனசு வரல. அந்த வேப்ப மரத்துக்கு ஏற்றாப்புல வந்து ஸ்பேஸை வந்து விட்டுட்டு அதுக்கேற்றாப்புல தான் கட்டினார். அதுவும் அந்த பக்கம் இருக்கிறது அவரோட இடம்தான். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்றாப்புல அரேஞ்ச் பண்ணி தான் அந்த வீட்டை வந்து கட்டியிருக்காரு. அதே மாதிரி மாமரத்தையும் வெட்டுறதுக்கு மனசு வராமல் அந்த மாமரத்துக்கு ஏற்றாப்புல தான் வீட்டையவே கட்டியிருக்காரு. இந்த மாதிரி மனசு எத்தனை பேர்த்துக்கு வரும்? பணம் கொடுக்குறாங்களோ இல்லையோ, பறவைகளுக்காக இருக்கட்டும். ஏன்னா இது சாயந்தரமான நேரம் பார்த்தீங்கன்னா அந்தி மாலை பொழுது ரொம்ப கிளிகள் வரும் பார்த்துக்குங்க. ஏன்னா நாங்கள் இருக்கிறது கொஞ்சம் காடான பகுதிங்களா, அதில் மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரத்தில் ச அந்தி மாலை பொழுது பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளி வந்து உட்காரும். அதனால் அந்த மரத்தை வெட்ட வேண்டான்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க. இருக்கட்டும் கிளி வந்து உட்காரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. மரம் வச்சது சில நேரத்தில் வந்து ஐயோ இது நம்ம வீட்டுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சிலர் வெட்டுவாங்க. ஆனால் அவர் வந்து வெட்டாமல் வீட்டை கட்டியிருக்காரு. அதனால் எனக்கு இந்த வீட்டை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி வீடு கட்டினான்னா சிலரெல்லாம் ஏன் மரத்தை வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கிறீங்க வெட்டுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவங்க எப்படி சொல்லிட்டாங்கன்னா, இந்த மரம் வந்து அவங்க லக்ஷ்மி தேவியாக நினச்சிட்டாங்க. ஒரு மாமரம் இருந்தால் ஒரு மாமரமும் அப்புறம் வந்து ஒரு இது வந்துட்டு வேப்ப மரம் இருக்கிறது வந்து ஒரு லக்ஷ்மி தேவியாக நினச்சி அந்த மரத்தை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. ரொம்ப இன்ஸ்பயராக இருந்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு ஏற்றாப்புலேயே சேப்பை வந்து வீட்டை மாற்றி அந்த இடத்த வந்து அதுக்கேற்றாப்புல கட்டி அப்படியே விட்டுட்டாங்க. பாருங்களேன். ஆ அப்புறம் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இப்போ தான் வீடு புண்ணியர்ச்சனை நடந்தது. அப்படியே அந்த வீட்டை வந்து நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். கட்டடம் கட்டிகிட்டு இருக்கிறம்போது இந்த வீடை ரொம்ப சூப்பராக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போய் பாருங்களேன்.
ஆ வரேம்மா, வரேன் வரேன் வர வரேன்.
அங் இந்த வீட்டை வந்து அவங்க சொந்த வீட்டுக்காக யூஸ் பண்ணலைங்க, வாடகைக்கு விடுறதுக்காக தான் கட்டியிருக்காரு. அவர் அவருக்கு வந்து ஆல்ரெடி ஒரு வீடு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா வீட்டவே வாடகைக்கு விடுறதா இருந்தாலும் வீட்டை வந்து தன் சொந்த வீடாக இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. சிலராக வாடகைக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா ஏன் இப்படி கட்டுறோன்ற மாதிரி கட்டுவாங்க. ஆனால் வந்து வீட்டை வந்து ரொம்ப சூப்பராக தனக்கேற்றாப்புலேயே தான் வீட்டை கட்டியிருக்காங்க. அது கிச்சனு. இது வந்து ஒரு பூஜை ரூமு. சிம்பிளாக ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய ஒரு ரூமை வந்துட்டு பூஜை ரூம் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து ஒரு பெட்ரூமு, அதில் கூட ஒரு அட்டாச்சு பாத்ரூமு, வெளியில் ஒரு பாத்ரூம் இருக்குது. ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக அழகாக கட்டியிருக்காரு. இந்த வீடு கட்டுறதுக்கு அவர் வந்து பட்ஜெட் வந்து இருபது லட்ச ரூபா ஆகுது ஆச்சு அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் வீடு வந்து வாடகைக்கு விடுறது ஆறாயிரம் ரூபாய் தான். இன்றைக்கி வட்டி கணக்கு போட்டாலும் நம்மளுக்கு கட்டுப்படி ஆக போகிறது கிடையாது. பட் வந்து பார்த்திங்கன்னா வீடு அப்படின்றது வந்து ஒரு சொத்து அப்படின்னு சொல் நினைக்கலாம். சொத்து தான். ஒரு வீட்டு வீடு இருந்தால் ஒருத்தவங்களுக்கு அடையாளம். சிலர் வந்து அது பிஸ்னஸ் கணக்கில் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டை கட்ட மாட்டாங்க. பிஸ்னஸுக்கும் வீட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது. நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு.